இந்தியா தன்னுடைய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக முதல் ஆளில்லாத வான்வெளி போர் விமானத்தை உருவாக்கி விண்ணில் பறக்க வைத்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான தேஜஸ் எம்கே ஒன் ஏ கூடிய விரைவில் விண்ணில் பறக்க தயாராகி வருகிறது. ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் கூடிய விரைவில் இன்ஜின் டெலிவரி கொடுக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் F W T two hundred P அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முதல் ஆள் இல்லாத வான்வெளி ஏவுகணை தாக்குதல் போர் விமானத்தை உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா இது வந்து ஃப்ளையிங் வெஜ் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து ஆளை இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த F W T two hundred P அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த விமானம் வந்து ரெண்டு வகையில டிஃபைன் பண்ணலாம். மேல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மீடியம் ஆட்டிடியூட் லாங் எண்டூரன்ஸ், அதாவது வான்வெளியில மிகவும் உயரமான உயரத்துக்கு செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் அடி உயரம் வரைக்கும் பறக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னொன்று வந்து இது ஆள் இல்லாம செயல்படக்கூடிய சக்தி இருக்கிற காரணத்தினால் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சென்சரால் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த F W T two hundred P அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானம் முக்கியமாக நம்ம என்ன பர்பஸ் யூஸ் பண்ண போறோம்னா, முக்கியமாக எதிரிகளை கண்காணிப்பதற்காகவும் அதே மாதிரியே வான்வெளி தாக்குதல் மற்றும் எதிரி வந்து எங்கிருந்தாலும் இதன் மூலமாக குண்டு வீசக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி உள்ள விமானத்துக்காக தான் இந்த பர்பஸ்க்காக தான் நம்ம இதை தயாரிச்சிருக்கோம். இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து விங்ஸோட சைஸே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மீட்டர் இருக்கும். அதே மாதிரியே டோட்டல் லென்த் வந்து மூன்றரை மீட்டர் இருக்கும். அது மட்டும் இல்லாம இது வருங்காலத்துல பதினஞ்சு மீட்டர் லென்த் இருக்கிற அளவுக்கு மிகவும் பிரம்மாண்டமான முறையில் கூடிய விரைவில் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம என்னுடைய டேக் ஆஃப் வெயிட்டே வந்து ஜஸ்ட் நூறு கிலோ தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பேலோட், அதாவது இந்த குண்டு வீச்சு பொருள், எரிபொருள் இந்த மாதிரி சுமந்துட்டு போற வெயிட் மட்டும் சுமார் முப்பது கிலோ வந்து தூக்குற அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த விமானமாக உருவாக்கியிருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் நார்மலான டைம்ல நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் ஹவர்ல செல்ல முடியும். அதே மாதிரியே மிகவும் வேகமாக இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பர் ஹவர்ல செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நமக்கு ரன்னிங் வேவே வந்து ஜஸ்ட் முந்நூறு மீட்டர் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு ஓடுபாதை மிகவும் குறைவா இருந்தாலும் இது எளிதாக டேக் ஆஃப் ஆவதற்கு மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது விண்ணுக்கு போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் தாங்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவில் இருக்க பெங்களூர்ல தான் தயாரிச்சிருக்காங்க. அதுவும் முக்கியமா aerodynamic system, propulsion system, control system, electronic manufacturing எல்லாமே இந்தியாவில் தான் தயாரிச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம ரீசெண்ட் டைமா நம்ம வெளிநாட்டுல வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்றதுக்கு ட்ரோனை பர்ச்சேஸ் பண்றதுக்கு பிளான் செஞ்சிருந்தோம். அதுவும் முக்கியமா அமெரிக்காவினுடைய பிட்ரேட்டர் ட்ரோன் ஆகட்டும் அல்லது துருக்கியுடைய இன்னொரு ட்ரோன் ஆகட்டும், எல்லா ட்ரோனுமே வந்து பல டெக்னிக்கல் இஷ்யூனால டிலே ஆயிட்டே இருந்துச்சு. அதை விட இது வந்து பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அமெரிக்காட்ட நம்ம ஒரு ட்ரோன் வந்து பர்ச்சேஸ் பண்றோம்னா அதை விட இது வந்து பத்து மடங்கு விலை வந்து குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானம்னா அது தேஜஸ் எம்கே ஒன் ஏ. ஆக்சுவலா இந்தியா வந்து ரெண்டு கட்டமா நம்ம ஆர்டர் செஞ்சிருந்தோம். ஒன்று வந்து முதற்கட்டமா எண்பத்தி மூணு, இரண்டாம் கட்டமா தொண்ணூத்தி ஏழு, மொத்தம் நூத்தி எண்பது போர் விமானம் ஆர்டர் செஞ்சிருந்தோம். ஆக்சுவலா அது வந்து இந்தியாவினுடைய ஹெச்ஏஎல் நிறுவனம் தான் தயாரிச்சுட்டு வராங்க. ஆக்சுவலா இதுல பிரச்சனையே என்னன்னா என்னுடைய இன்ஜின் வந்து F four zero four engine, அது வந்து அமெரிக்காவினுடைய ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தான் தயாரிச்சுட்டு வராங்க. ஆக்சுவலா அவர்களுடைய அக்ரிமெண்ட் படி இந்த ஆண்டினுடைய மிட்லேயே வந்து எல்லாமே டெலிவரி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இது வரைக்கும் வந்து டெலிவரி ஆகல. இப்பொழுது வந்து பாசிட்டிவான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, செப்டம்பர் மாசம் இந்த மாசத்திலிருந்து நாங்க வந்து இன்ஜினை வந்து டெலிவரி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம், இந்த மாசத்துல எங்களால ரெண்டு இன்ஜின் டெலிவரி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்துக்குள்ள எங்களால இன்னும் அடிஷ்னலா ஆறு இன்ஜின் வந்து அடிஷ்னலா டெலிவரி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி கால்குலேட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்துக்குள்ள கிட்டத்தட்ட எட்டு இன்ஜினை வந்து எங்களால் டெலிவரி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரியே நம்ம மேனுஃபேக்சரிங் சைடு பார்க்கும் பொழுது நம்ம எவ்வளவு வந்து ரெடி பண்ணி ஃபுல்லா ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தயாராகி ரெடியா இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இன்ஜின் மட்டும் அசம்பிள் பண்ணிட்டோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடியாகி இந்தியாவினுடைய பாதுகாப்பு படைக்கு தயாராகி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இந்தியா வந்து இன்னொரு பிளான் பண்ணியிருக்காங்க, அடிஷ்னலா இன்னொரு அஞ்சு வந்து தயாரிக்கணும், அதாவது ஃபுல்லா ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த ஆண்டினுடைய இறுதிக்குள்ளேயே தயாராகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவினுடைய பிளான் படி அடுத்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம ஒரு எட்டு டு பத்து போர் விமானங்கள் விண்ணில் பறக்க தயாராகி வருவது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம், நம்ம இவ்வளவு வேகமா தயாரிப்பதுக்கு முக்கியமான காரணம் ஒரு பிரச்சனை, இந்தியாவினுடைய பாதுகாப்பு பலம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. ஆக்சுவலா நமக்கு மினிமம் நாற்பத்தி ரெண்டு படைப்பிரிவு இருந்தால் மட்டும்தான் எதிரியை சமாளிக்க முடியும், அட்டாக்கும் பண்ண முடியும். பட் இப்பொழுது முப்பத்தொன்னு மட்டும்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய பழைய போர் விமானங்கள் எல்லாமே வந்து லைஃப் எக்ஸ்பைரி ஆகிற காரணத்தினால் இருக்கிற காரணத்தினால எந்த சமயத்துல எதிரி அட்டாக் பண்ணாலும் கொஞ்சம் டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்கும். அதனால எவ்வளவு வேகமா ரெடி பண்ண முடியுமோ அதுதான் நமக்கு ஒரு மிகவும் பாசிட்டிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்மகிட்ட இருக்க MiG twenty one, MiG twenty three, Mirage two thousand இந்த மாதிரி போர் விமானங்கள் எல்லாமே லைஃப் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள முடிகிற சமயத்துல இருக்கு. அதுக்குள்ள வந்து நம்ம இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்ணா மட்டும்தான் வருங்காலத்துல நம்மை சமாளிப்பதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சீனா வந்து நமக்கு எல்லைக்கு அருகில் இருந்துட்டு நிறைய ஜே டுவெண்ட்டி இந்த மாதிரி போர் விமானங்கள், ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை கொண்டு வந்து எல்லைக்கு அருகில் நிறுத்தி வைக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது நம்ம வந்து அவர்கள் திடீர்னு போருக்கு வந்துருவாங்களோ, நம்மளை ஏதாவது அச்சுறுத்துவாங்களோ, இந்த மாதிரி பயங்கள் இருந்துட்டே இருக்கு. நம்ம வந்து அட்டாக் கூட பண்ண முடியாது, ஏன்னா நம்ம கிட்ட பலங்கள் இல்லை. நம்ம வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சோம்னா அவங்க வந்து அது கவுண்டர் அட்டாக் பண்ணாங்கன்னா பிரச்சனை வேற மாதிரி போயிடும். அதனாலதான் இந்தியா வந்து அமைதியாவே இருக்காங்க. ஆனா இந்தியா வந்து எந்த சமயத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இந்தியாவினுடைய மிலிட்ரி வந்து எப்பொழுதுமே எதிரி கண்டு அஞ்ச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்பலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்கள் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.